இஸ்ரேல் வீரர்களை கன்னத்தில் பளார் என்று அறைந்து உலகம் முழுவதும் பிரபலமான சிறுமி தற்போது கைது. கடந்த 2012ஆம் ஆண்டு ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் இஸ்ரேல் ராணுவத்தை நோக்கி கல்வீசிய இளைஞனை பிடிக்க ராணுவம் வந்தபோது அந்த இளைஞனின் சகோதரியான 11 வயது சிறுமி ராணுவத்தை எதிர்த்து சண்டையிட்டார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அந்த சிறுமிதான் அகத் தமிமி. பல காரணங்களுக்காக இஸ்ரேல் ராணுவ வீரர்களை எதிர்த்து வெறும் கையால் பலமுறை சண்டையிட்டுள்ளார். சிறுமியாக இருந்தபோதே இவருக்கு 8 மாதம் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அங்கிருந்தே பள்ளி படிப்பை தொடர்ந்தார். உலகம் முழுவதும் இந்த வீடியோக்கள் பரவி பிரபலமான நிலையில் அந்த சிறுமிக்கு பல நாடுகளில் இருந்தும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்பு வந்தது. இவ்வாறு பிரபலமான அந்த சிறுமி தற்போது இளம் பெண்ணாக தொடர்ந்து இஸ்ரேலை எதிர்த்து மனித உரிமை செயற்பாட்டு களங்களில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு இஸ்ரேல் இந்த பெண்ணை கைது செய்துள்ளது. சமூக வலைதளத்தில் யூதர்களுக்கு எதிராக பதிவிட்டுள்ளதாகவும் இந்த கருத்து தீவிரவாதத்தை தூண்டும் வகையில் இருப்பதாகவும் கூறி தமிமி கைது செய்யப்பட்டுள்ளார். உலகம் முழுவதும் உள்ள மனித உரிமை ஆர்வலர்கள் இந்த கைது நடவடிக்கையை கண்டித்துள்ளனர்.